எப்பவுமே நம்ம தோட்டத்தில் சிகப்பி ஒன்று ரெண்டு பூ தான் பூப்பா. பட் இன்றைக்கி நிறையா பூ பூத்திருந்தாளா, பார்க்கும்போதே காலையிலே ரொம்ப அழகாக இருந்தது. சரி கொஞ்சம் நேரம் அவள் வச்சுட்டு போகிறா, ஈவினிங் போல் பறிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சேன்னா, அதே மாதிரி ஈவினிங் ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே சாமிக்கெலாம் வச்சு லைட்டாக ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்படியே சர்ச்சில் போய் வச்சுட்டு கொஞ்சம் பூ இருந்தது, அதை அப்படியே நம்ம வச்சாச்சு. அத்தை ஈவினிங் போல் ஒரு பிளாக் டீ குடித்தா நல்லாயிருக்கும்னு சொன்னாங்களா, சரி ஓகே அப்படின்னா அத்தைக்கு அப்பத்தாக்கு மட்டும் பிளாக் டீ போட்டு கொடுத்துட்டு இன்றைக்கி நைட்டுக்கு ஸ்பெஷல் வந்து சப்பாத்தி தான். ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடணும்னு தோணும் நைட்டெல்லாம். பட் எங்கள் மாமா வந்து எப்போ பாரு சா சோறு தான் வேணும் அப்படின்னு கேட்பாங்களா, அதனாலே சரி என்னத்தை ரெண்டு இது சமைக்கிற மாதிரி இருக்குமேன்னு சாப்பாடே செஞ்சிடுறது. பட் இன்றைக்கி உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ சப்பாத்தி தான் அப்படின்னு மாவு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு பட்டாணி குருமா தான் வைக்கலான் இருந்தோம். பட் பட்டாணி ஊற போட மறந்தாச்சு அத்தை. அதனால் சரி முட்டை கிரேவி மாதிரி வைக்கலான்னு ட்ரை பண்ணியிருந்தேன். அது முட்டை குழம்பு மாதிரி தண்ணியாகவே வந்துருச்சு. மாவு இல்லாமல் உருட்டி நான் தான் தேய்ச்சிட்டு இருந்தேன். பட் உட்காந்து ரொம்ப நேரம் தேய்க்க முடியலையா, அதோட அத்தைகிட்ட கொடுத்துட்டு நான் போய் சப்பாத்தி அத்தை தேய்ச்சி கொடுக்க தேய்ச்சி கொடுக்க டக்கு டக்குன்னு சுட்டு அப்படியே சாப்பிட்டாச்சு. நல்லா இருந்தது. குருமாவுமே டேஸ்ட்டாக இருந்தது. அந்த முட்டை குழம்பு அத்தை சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொல்லி சாப்பிட்டாங்க. இதே சந்தோஷத்தோட செல்வாக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம் நம்ம.